ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியல் என்ற தலைப்பில் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடு என்ற தலைப்பில் இந்த பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த பாட விளக்கம் வந்து இதுக்கு ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன். பாட விளக்கம் இதை வந்து நீங்கள் அந்த பாட விளக்கத்தை கேட்டிங்கன்னா தான் இது நல்லா புரியும். இது முக்கியமான டாப்பிக்கு, ஏன்னா உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையானது தான் இந்த பணம். இந்த பணத்தை பற்றிய கருத்துக்களை நான் ரொம்ப விளக்கமாகவும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கலைன்னா வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த கொஸ்டின் ஆன்சரை நீங்கள் எழுதுங்க. உடனே புக் எடுத்துருங்க, உடனே குறிக்கணும், சரியா? உடனே புக்கில் எல்லாம் குறித்து கேள்வி பதில் படிச்சிடணும். உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட போய் கரெக்ஷன் வாங்கிடணும். ஓகேயா? பக்கம் இரநூத்தி எண்பது. உலோக பணத்திற்காக எந்த உலோகம் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது அதில் தங்கம், வெள்ளி, வெண்கலம், மேற்கூறிய அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு மேற்கூறிய அனைத்தும் எல்லாம் தான் வரும். தங்கத்துலேயும் செஞ்சுருந்தாங்க, வெள்ளிலையும் செஞ்சுருந்தாங்க, வெண்கலத்துலேயும் செஞ்சுருந்தாங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், இந்திய ரூபாய் குறியீட்டினை அந்த சிம்பலை வர வடிவமைத்தவர் உதயகுமார். ஏற்கனவே நான் பாடம் பகுதியில் விரிவாக அதை சொன்னேன். அடுத்து பணத்தின் மதிப்பு அப்படின்னு சொல்லும்போது அது ரெண்டு வகையாக பிரித்தாங்க, அகமதிப்பு, புறமதிப்பு. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து அ மற்றும் ஆ. அடுத்து வங்கி பணம் என்பது காசோலை. நான் வேக வேகமாக சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக குறிச்சிருங்க. தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். முதலீட்டு கருவி போன்றவைகள் வரி செலுத்துவது. அடுத்து பின்வருவனவற்றில் கருப்பு பணம் குவிப்பதற்கு காரணமானவர்கள் எல்லாருமே வரி வைப்பவர்கள், பதுக்குபவர்கள், கடத்தக்காரர்கள். அப்போ இவை அனைத்தும் அப்படின்னு வரும். அடுத்து கோடிட்ட இடங்களை பாருங்கள். நிகழ்நிலை வங்கியை டேஸ் என்று அழைக்கலாம். நிகழ்நிலை வங்கியை இணைய வங்கி என்று அழைக்கலாம். பணம் எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம். பணம் எல்லாவற்றையும் செய்யும், சரியா? மின்னணு வங்கியை தேசிய மின்னணு நிதி என்றும் அழைக்கலாம். கடன் அட்டைகள் மற்றும் பற்று அட்டைகள் நெகிழி பணமாகும். இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இதை மறக்கக்கூடாது. ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதுதான் நம்ம ரூபாய் நோட்டுகளையெல்லாம் அச்சிடுது. அது எப்போ தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். பண்டமாற்று முறை அப்படின்னா பண்டங்களுக்கு பண்டங்கள் பரிமாற்றம் செய்வது. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. மின் பணம் அப்படின்னா அது வந்து மின்னணு பணம். சேமிப்பு அப்படின்னு சொன்னால் நுகர்வு தவிர்த்த வருமானம். கருப்பு பணம்னா வரி ஏமாற்றுபவர்கள்.
அடுத்து ஓரிரு வரிகளில் விடையளிக்க. பணம் என்ற வார்த்தை எதன் மூலம் பெறப்பட்டது? நம்ம புக்கில் இரநூத்தி எழுபதாம் பக்கத்தில் இருக்குது. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மோனேட்டோ ஜீனோவிலிருந்து பெறப்பட்டது. மோனேட்டோ ஜீனோவிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து ரெண்டாம் கேள்வி பாருங்கள். இந்தியாவில் ரூபாய் நோட்டுகளை அச்சிட்டு வெளியிடுவது யார்? இந்தியன் ரிசர்வ் வங்கி. அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். பண்டமாற்று முறையில் பல குறைபாடுகள் ஆவன. அதில் இருமுக தேவை பொருத்தமின்மை, செல்வத்தை சேமிக்க சிரமமில்லை, பொதுவான மதிப்பின் அளவுகோல், பொருட்களின் பகுபடாமை. இதில் வந்து பண்டமாற்று முறையில் உள்ள குறைபாடுகள்லாம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு இது மட்டும்தான் சரி. அடுத்து தவறான ஒன்றினை கண்டுபிடிக்க. பரிமாற்றத்திற்கு பணத்தின் சமீபத்திய வடிவங்கள் அப்படின்னு சொல்லும்போது மற்ற மூணு வந்து சமீபத்திய வடிவங்கள், இந்த பண்டமாற்று முறை வந்து பழங்கால முறை, அதனால் அதுதான் தவறானது. அடுத்து பொருளாதாரத்தில் இருப்பு பணத்தின் விளைவுகள் வந்து உற்பத்தியில் விளைவுகள் இல்லை, அதுதான் அதுக்கு தவறான விடை. அடுத்து கீழ்கண்ட வினாக்களுக்கு குறுகிய விடையளி. இது இது வந்து நான் பக்க நம்பரையும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து நம்ம புக்கில் குறித்து படிக்கணும். பண்டமாற்று முறை என்றால் என்ன? நம்ம புக்கில் இரநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் பக்கத்தில் இருக்குது. பண்டைய காலத்தில் பணம் பயன்படுத்தாமல் பண்டத்திற்கு பண்டம் பரிமாற்றம் செய்ய நடைபெற்றது தான் பண்டமாற்று முறை என்றனர். அதை நீங்கள் குறித்து படிச்சுக்கணும். அண்மை கால பணத்தின் வடிவங்கள் யாவை? அண்மை கால பணத்தின் வடிவங்கள் வந்து பணம், உலோக பணம், காகித பணம், கடன் பணம், அருகாமை பணம் மற்றும் சமீபத்திய வடிவங்கள் வந்து நெகிழி பணம், மின்னணு பணம், மின் வங்கி. அந்த தலைப்புகளையெல்லாம் நீங்கள் குறிச்சிக்கிறணும். அது நம்மளுக்கு எங்கே இருக்குது? இரநூத்தி எழுபத்தி ஆறாம் பக்கத்தில் இருக்குது. இதை நீங்கள் அந்த தலைப்பை மட்டும் எழுதுனா போதும். அடுத்த கேள்வி, மின் வங்கி மற்றும் மின் பணம் சிறு குறிப்பு வரைக. அது நம்ம இரநூத்தி எழுபத்தஞ்சாம் பக்கத்தில் ரெண்டு தலைப்பு இருக்குல்ல, அந்த தலைப்பில் உள்ளதை நீங்கள் குறித்து படிக்கணும். பணத்தின் மதிப்பு என்றால் என்ன? அது நம்மளுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. பணத்தின் மதிப்புன்னு என்ன? பணத்தால் ஒரு நாட்டிலுள்ள பண்ட மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிக்கும். அடுத்து சேமிப்பு மற்றும் முதலீடு. இது வந்து நம்மளுக்கு இரநூத்தி எழுபத்தி ஏழுலையும் இருக்குது, இரநூத்தி எழுபத்தெட்டில் இருக்குது. சேமிப்பு முதலீடு. கருப்பு பணம் என்பதன் பொருள் என்ன? இது வந்து இரநூத்தி எண்பதாம் பக்கத்தில் மீள் பார்வையில் சுருக்கமாக கொடுத்துருக்காங்க, அதை குறித்து படிச்சுக்கோங்க. அடுத்து பொருளாதாரத்தில் கருப்பு பணத்தின் விளைவுகள் யாவை? அது பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக இருக்குது, நம்மளுக்கு இரநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் பக்கத்தில் இருக்குது, அதை குறித்து படிச்சிடணும். அடுத்து பண்டமாற்று முறையில் உள்ள தீமைகள்.
பண்டமாற்று முறையினால் அதனுடைய மதிப்புகளெல்லாம் மாறுச்சு. அதை வந்து நம்ம இரநூத்தி எழுவத்தொன்னாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, அதை குறித்து படிக்கணும். மற்ற எல்லா கேள்விக்குமே வந்து நான் பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த பேஜ் நம்பரில் இருக்கிறபடி குறித்து நீங்கள் படிக்கணும். இது வந்து முக்கியமான பாடம். பணத்தின் பணத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். பாய் பாய். சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் அஞ்சாம் class ஆறு ஏழு எட்டுக்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே.